அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு, தொலைந்த பென்சில் பார்சலில் வந்தது. பென்சிலை தொலைத்ததற்காக வருந்திய பெண்மணியும் அதை கண்டு இரக்கமுற்ற நபர் பென்சிலை திருப்பி அனுப்பிய கதையும் இணையத்தில் வைரலாயிருக்கு. மும்பையைச் சேர்ந்த அகன்ஷா துகாட் புதுச்சேரியின் ஆரோவில்லில் சுற்றுலா பயணம் செய்தார். அப்போது விலை உயர்ந்த தனது ஆப்பிள் பென்சிலை தொலைத்து விட்டார். அது குறித்து தனது எக்ஸ் வலைத்தளத்தில் வருத்தத்துடன் பகிர்ந்தார். பின்னர் மும்பை திரும்பினார். அப்போது அந்த அதிசயம் நிகழ்ந்தது. அவருக்கு ஒரு பார்சல் வந்திருந்தது. அதில் ஒரு சாதாரண பென்சில் பாக்கெட்டுக்குள் தொலைந்து போன ஆப்பிள் பென்சிலும் வைக்கப்பட்டிருந்தது. கூடவே ஒரு குறிப்பு இருந்தது. இந்த உலகில் போதிய இரக்கம் இருக்காது, இருந்தாலும் என் பங்கை நான் செய்கிறேன், உங்கள் பங்கை நீங்கள் உறுதி செய்யுங்கள், ஏனென்றால் இறுதியில் கருணையே முக்கியம் என்று எழுதப்பட்டிருந்தது. விடுமுறையில் அதே விடுதியில் தங்கியிருந்த நபர், அவருக்கும் அறிமுகமான நபர்தான், அந்த பார்சலை அனுப்பியிருந்தார். இது குறித்து இணையதள பதிவுகள் வைரலாகியிருக்கின்றன. அதாவது தமக்கு உரிமை இல்லாத ஒரு பொருளை, மற்றவர்களுடைய பொருளை நாம் தாமே வைத்து கொள்ளாமல் அவர்கள் உரியவரிடம் ஒப்படைப்பது என்பது மனித நேயத்தினுடைய பண்பு. அந்த மனித நேய பண்பைத்தான் அவர் செய்திருக்கின்றார். இதுபோல நாம் ம பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமல் நம்மால் முடிந்தால் அந்த பொருளை அவர்களிடத்து ஒப்படைத்து விடுவது மிக உயர்ந்த ஒரு பண்பாகும். அந்த பண்பை, உயர்ந்த பண்பை நாமும் போற்றுவோம், பின்பற்றுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.